South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
தளபதி ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது தமிழகத்தில் வந்து இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து காங்கிரஸ் தலைவர் காங்கிரஸ் மூத்த தலைவர் இளங்கோவன் அவர்கள் நேற்று வந்து உயிரிழந்தாங்க. இவரோட இழப்பு வந்து தமிழக அரசியலில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முக்கியமாக இவரோட தொகுதியான ஈரோடு மக்கள் வந்து ரொம்ப சோகத்தில் வந்து இருந்தாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஈரோடில் வந்து இவர் இறந்ததால் இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. ஸோ இந்த இடைத்தேர்தலில் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இதெல்லாம் தாண்டி இன்னொரு தகவல் என்னென்னா, தளபதி விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த இடைத்தேர்தலில் போட்டி போட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அரசியல் ஆழத்தை வந்து இந்த இடைத்தேர்தல் மூலமாக வந்து நாம் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இடைத்தேர்தல்ங்கிறது எப்பயுமே வந்து ஆளும் கட்சிக்கு சாதகமாக தான் வந்து அமையும். ஆளுங்கட்சி வந்து இதுக்கு பல பல காசு பணங்கள் வந்து போடும். அதனால் வந்து ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தன்னோட தன்னோட மதிப்பை வந்து கம்மி பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.